நம்ம மகேஷாரோட விஷயத்துல இந்த இடத்துல நம்ம அன்பும் ஆனந்தியும் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க பிரச்சனைகள் தாண்டவம் ஆடிட்டு இருக்கு அப்படின்றது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுதான் வந்து ரொம்ப ஷாக்கிங்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு இருந்துட்டு இப்போ நம்ம இவங்க அதாவது சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும், மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார் என்னை வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு அவரோட நண்பனா வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பூஜை பரிகாரம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மகேஷ் சாரோட அம்மா இருந்துட்டு நல்லா ஏற்றி விட்டாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணுது. ஒரு பக்கம் மித்ராவும் சேர்ந்துக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அரங்கேற்றினாங்க. நம்ம அன்புவும் ஆனந்தியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஒரு விஷயம் தெரிய வரும்போது கண்டிப்பா மகேஷ் சார் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும், அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி அதாவது இந்த இடத்துல வந்து நம்ம அன்புவையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியும் வந்து வெறுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஆனா அவங்க நினைச்சது எல்லாமே நடந்துச்சு. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தியை முழுசா வெறுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. நம்ம அன்பு மேலதான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்துல வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புவும் ஆனந்தியும் இருந்துட்டு மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க, அவர் இருக்கக்கூடிய நிலைமையை நினைச்சு. ஆனா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு சாதகமா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம அன்புவை தீர்த்து கட்டுறதுக்கு ஒரு பிளான் நடக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆனந்தி அடையிறதுக்கு ஒரு பிளான் நடக்குது. அதே மாதிரி மகேஷ் சார் அடையிறதுக்கு ஒரு பிளான் நடக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியா வந்து நடந்துட்டு இருக்குது. உண்மையிலேயே அதிர்ச்சி வந்து கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார் வந்துட்டு நம்ம அன்பு மேல எந்த அளவுக்கு கோவத்துல இருக்காரு அப்படின்றத இந்த மித்ரா நேர்லயே பாக்குறாங்க. அந்த ஒரு விஷயத்த தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இப்போ நம்ம மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அணைக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஆறுதல் சொல்றேன் அப்படின்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டா அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார் வந்துட்டு இந்த மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஆட்சேபம் இல்லை தான். ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மித்ரா வந்து ரொம்ப நல்லவங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. எந்த அளவுக்கு கேடு கெட்டவங்க அப்படின்றது எல்லாமே நம்மளே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சாருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் செட்டே ஆக மாட்டான். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட இருக்கான் பார்த்தீங்களா ஒரு அல்ல கையும், அவன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கோவத்தில் போனானா இல்லை அதிர்ச்சியில் போனானா என்ன ஏது அப்படின்றது தெரியல. ஏன்னா இவங்க பிளான் பண்ணி வச்சிருந்தது அதுதான் இல்லையா. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மித்ரா இருந்துட்டு நம்ம மகேஸ்வரை வந்து அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஒரு ரூட் வந்து கிளியர் ஆகிடும், அதாவது ஆனந்தியோட ரூட் வந்து கிளியர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் பண்ணிட்டு இருந்தான். அப்போது இந்த ஒரு விஷயத்த நம்ம நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும். ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மகேஷே வந்து இதானா கூட ஜெயிலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா போவான் இல்லையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயிலுக்கு வந்து அனுப்புறதுக்காக ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அந்த ஒருத்தன். அதாவது அவன் பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதாவது அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம அன்புவை தீர்த்து கட்டுறதுக்கு பிளான் பண்ணி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.